தேனி அருகே ரயில் இன்ஜின் மோதி 19 ஆடுகள் பரிதாபமாக உயிரிழப்பு. ஆடுகளை மேய்த்து வந்த மூதாட்டியும் பலி. தேனி மாவட்டம் தேனி அருகே அரண்மனைப்புதூர் விலக்கு மேம்பாலம் அருகே சோதனை ரயில் என்ஜின் மதுரையில் இருந்து போடிநாயக்கனூர் நோக்கி சென்று கொண்டிருந்தது. அப்போது அங்கு அரண்மனைப்புதூர் பகுதியை சேர்ந்த பத்ரகாளி வயது 55 என்ற மூதாட்டி ஆடுகளை மேய்த்து வந்து ஆடுகளுடன் தண்டவாளத்தை கடக்க முயன்றுள்ளார். அப்போது ரயில் என்ஜின் வருவதை அறியாமல் தண்டவாளங்களை கடக்க முயன்ற மூதாட்டி மற்றும் ஆடுகள் மீது ரயில் இன்ஜின் மோதி விபத்துக்குள்ளாக்கியதில் மூதாட்டி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மேலும் இந்த விபத்தில் சுமார் 19 ஆடுகள் ரயிலில் அடிபட்டு தூக்கி வீசப்பட்டதில் பரிதாபமாக உயிரிழந்தது. இதனையடுத்து மூதாட்டியின் உறவினர்கள் அந்த பகுதிக்கு வருகை தந்து மூதாட்டியின் உடலை பார்த்து கதறி அழுத சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியது. இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வருகை தந்த ரயில்வே காவல்துறையினர் மற்றும் தேனி காவல்துறையினர் உடலை மீட்டு விசாரணை நடத்தி வருகின்றனர்.
இதை கூட எடுத்து போறீங்களா?
தொனி எடுக்கோங்க, தொனி எடுக்கோங்க.
அதை விட்டுங்க, அதை விட்டுங்க, அதெல்லாம் விட்டுங்க.
தொனி எடுக்கோங்க. கொடி எடுக்கோங்க.
அந்த.
டிஆர்சி பேர், அந்த ட்ரெயினுக்கு பேர் டிஆர்சி.